அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியும் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைகின்றன, இவை நடந்தே தீரும், தவிர்க்க இயலாது என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க சூரியன். ஆனால் அதே சமயம் செவ்வாயின் பார்வையில் சமகிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனையும் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க சனி. இந்த இரண்டு கிரக நிலைகளும் சனியின் பார்வையில் பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகின்றன. எனவேதான் இந்த தருணம் என்பது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதல் கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் மிகப்பெரிய அளவில் சிரமம் வருமா என்றால் நிச்சயமாக இல்லை. அதே சமயம் மிகப்பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறதா என்றால் அது கேள்விக்குறியான ஒன்றாக தான் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி மற்றும் சூரியனின் இணைவானது எடுத்து காட்டுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. சனி நான்கில் சஞ்சரிப்பது அவ்வளவு நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்றாலும் கூட ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி போன்று மிக பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு இடம் இல்லை என்றாலும் மிக பெரிய அளவில் நன்மை கிடைக்க இயலாத ஒரு இடமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவேதான் அர்த்தாஷ்டக ஸ்தானம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் சனி சஞ்சரிப்பது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைந்து சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்காது. ஏனென்றால் சுகஸ்தானத்திற்கு சூரியன் வருவதால் கோல்சார விதியின் அடிப்படையிலும் சில ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. இரண்டு கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே சில சிரமங்கள் குறைந்தாலும் கூட அதீத கவனமும் விழிப்புணர்வும் சனி மற்றும் சூரியன் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதி என்பது கவனிப்பாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதுதான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சூரியன். 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானம் தைரியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருந்த ராசியின் அதிபதியான செவ்வாயிடம் இருந்து விலகி அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் நுழைவது அவ்வளவு சிறப்பான நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சிறு விஷயங்களை கூட வெற்றிகரமாக முடிப்பதற்கு சற்று அலைந்து திரிந்து வேலை ஓடுவதற்கான வாய்ப்பும், அது மட்டுமல்லாது மிக எளிதாக காரிய வெற்றி கிடைக்க இயலாத ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி மற்றும் சூரியன் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதியானது உறுதிப்படுத்துகிறது. அதிலும் குறிப்பாக ஏழாம் பார்வையாக சனி, சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாக ஏழாம் பார்வையாக 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் மற்றும் எதிர்பார்த்த விஷயங்கள்ல சற்று தாமதத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அதீதமாக இருக்கிறது என்பதை சூரியனின் சஞ்சார அமைப்பானது தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. இதையே உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் 3 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் 4ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எனவேதான் இந்த தருணத்தில் சூரியனுடன் இணையக்கூடிய சனியின் அமைப்பும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் தந்தை வழி உறவினர்கள் மத்தியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாங்க. எனவே தந்தை வழி உறவினர்கள் மத்தியில் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தையின் உடல்நல ஆரோக்கியத்திலும் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனியின் ஆதிக்கம் அதீதமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் சற்று கூடுதலாக எழுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. எனவே விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட வேண்டும். அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். திட்டமிட்டபடி ஒரு காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் இந்த தருணத்தில் சனியின் பார்வை ஜென்ம ராசி 6 மற்றும் 10ஆம் இடங்கள்ல கிடைக்கிறதுங்க. சனி ஜென்ம ராசியை பார்ப்பது அவ்வளவு சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. ஏனென்றால் சனி பகவானுடைய பார்வை ஜென்ம ராசியில் விழுகிறது. அதிலும் 10ஆம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. தொழில் ஸ்தான கர்மஸ்தான பார்வையாக ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பு என்பது தொழில் ரீதியாக சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக தேவையில்லாத விஷயங்களுக்கு கூட மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடம் கருத்து வேறுபாடும் மனஸ்தாபத்தையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாகலாம். எனவே உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் வருகிறது என்றால் நிச்சயமாக விட்டு கொடுத்து சென்றால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. எதிர்கொண்டு தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை வளரவிட்டால் நிச்சயமாக சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி மற்றும் சூரியன் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதி என்பது. அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் சிறு வேலைகளை முடிக்க கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். போட்டிகள் அதீதமாக இருக்குங்க. பொறாமை மனப்பான்மை என்பது அதீதமாக இருப்பதால் மன நிம்மதி கெடுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் அதீதமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தை சனி மிக வலுவாக பார்க்கிறாருங்க. சனியின் தைரியஸ்தான பார்வையானது ரூணரோக சத்ருஸ்தானத்தில் விழுவதால் கடன் சார்ந்த தொல்லைகள், மறைமுக எதிர்ப்புகளை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டுமல்லாது ஆரோக்கிய தொல்லைகளும் அடிக்கடி ஏற்படலாம். பெரிய அளவிற்கு பாதிப்பையோ விரயத்தையோ ஏற்படுத்தவில்லை என்றாலும் கூட சில விஷயங்கள்ல எதிர்பாராத ஆரோக்கிய தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மறைமுகமாக பல்வேறு விதமான எதிர்ப்புகளையும் சூழ்ச்சிகளையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. கல்வி சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஆனால் இந்த தருணத்தில் சப்தம பார்வையால் ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் திட்டமிட்டதை விட நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதில் சற்று மந்தமான ஒரு சூழ்நிலை தான் நிலவுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் உங்களது திறமைக்கு நிச்சயம் அங்கீகாரம் கிடைக்கும். தொடர்ந்து உங்களது முயற்சியை ஈடுபடுங்க. நிச்சயமாக வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று மூன்றில் சஞ்சரிக்கிறார். எனவே பல்வேறு விதமான பணிகள் மிக சிறப்பாக அமையும். ஆனால் சூரியனும் சனியும் சாதகமாக இல்லாததால் வயல் சார்ந்த பணிகள்ல அதீத கவனம் தேவைங்க. ஏனென்றால் தேவையில்லாத விரய செலவுகளையும் தேவையில்லாத சில சங்கடங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே விழிப்புணர்வுடன் எதிர்கொள்ள வேண்டும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பும் சாதகமாக இல்லை. அதே சமயம் சூரியன், புதன் மற்றும் சனி போன்ற கிரகநிலைகளின் அமைப்பும் சாதகமாக இல்லை. எனவே அதிக பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக தேவை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உண்டு.